பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சீமானின் உயிரை எடுப்போம் என்று அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தெலுங்கு சமுதாயத்தினுடைய சங்கத்தை சேர்ந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேசிய பேச்சு கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இணையதளத்தில் உலாக உலா வருகிறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதுலேயும் குறிப்பாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு ஒரு பெண்மணி பேசிய பேச்சு தான் இது போன்ற சீமானின் உயிரை, அதாவது எங்கள் சமூகத்துக்காரவங்க சொன்னால் நாங்கள் உயிரை கொடுப்போம், எங்கள் சமூகத்திற்காக நாங்கள் சொன்னால் இன்னொருத்தர் உயிரை கூட எடுப்போம், இனி சீமானின் வாயிலிருந்து தெலுங்கர் என்ற வார்த்தையே வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேசியிருக்கிறாங்க. சரி, ஒருத்தவங்க இவ்வளவு கோபமடைந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுகிற அளவுக்கு வெகு சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய ஏதாவது ஒரு பேச்சில் வந்து தெலுங்கர்களை வந்து அவமதிக்கிற வகையில் பேசியிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு தேடலோடு பார்த்தோம்னா, இப்போ மட்டும் இல்லை, அவர் அரசியல் கட்சி தொடங்கிய காலங்கட்டு காலத்திலிருந்தே ஒரு பிறமொழியாளர்களை அல்லது பிற மொழி பேசுகின்ற ஒரு சமூகத்தை அவர்களுடைய தனிப்பட்ட மொழியை குறித்து பேசி அவர்களுடைய மனசு வந்து காயப்படும் அளவிற்கு எப்பொழுதுமே பேசினது கிடையாது. அதுதான் அவர் பேசிய பேச்சு. எல்லா காலகட்டத்திலையும் அவர் பேசிய பேச்சு இணையதளத்தில் இருக்குது. எப்போ வேணாலும் யார் வேணாலும் எடுத்து இது தனிப்பட்ட முறையில் அந்த இனத்தை காயப்படுத்துகிற அளவுக்கு அல்லது அந்த இனத்தை வந்து அந்த மொழி பேசுகிறவர்களுடைய மனசு புண்படுகின்ற அளவிற்கு பேசியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தாலே தெரியும். அப்புறம் ஏன் இப்போதைக்கு இந்த அதாவது தெலுங்கர் என்னும் அரசியல் பெருஞ்சொல் வந்து பேசு பொருளாக மாற்றப்படுகிறது? அதாவது இணையதளத்தில் பேசுகிறவர்களினுடைய பேசு பொருளாக, அந்த யூடியூப் சேனலில் பேசுகிறவர்கள் விவாதிக்கக்கூடியவர்களினுடைய விவாத பொருளாக, முக்கிய காட்சி ஊடகங்களில் விவாதிக்கிறவர்களினுடைய விவாத பொருளாக அண்ணன் சீமான் அவர்கள் தெலுங்கர்களை அவமதித்து விட்டார் என்ற தொனியில் வாத பிரதிவாதங்கள் நடக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொன்னால், இது இந்த இந்த வாத பிரதிவாதத்திற்கும் இந்த அண்ணன் சீமான் அவர்கள் தெலுங்கர்களை அவமதி அவமதித்து விட்டார் என்ற அந்த அவதூறுக்கும் வயது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு பதினோரு வருஷமாக அதுக்கு வயது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து வீரத்தமிழர் முன்னணி தொடங்கிய பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சினுடைய ஆகஸ்ட் மாத இறுதியில் வந்து கிராம பூசாரிகள் மாநாடு நம்ம போட்டிருந்தோம். அந்த கிராம பூசாரிகள் மாநாட்டில் அண்ணன் சீமான் பேசிய பேச்சு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். முடிஞ்சிச்சுன்னா கிராம பூசாரிகள் மாநாடு திருப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா இன்றைக்கும் இணையதளத்தில் கிடைக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த பேச்சில் வந்து பன்னெடுங்காலமாக மதுரையை ஆட்சி செய்த பாண்டியர்களுக்கு மதுரையில் நினைவு சின்னம் இல்லை, ஆனால் பாண்டியர்களினுடைய பிரிவினையை பயன்படுத்திட்டு அங்கிருந்து வந்த விஜயநகர வாரிசுகளுக்கு வந்து அங்கே நினைவு சின்னம் இருக்குது, நாயக்கர் மகால் இருக்குது அப்படின்னெல்லாம் அண்ணன் பேசியிருப்பார். அது வந்து அது வந்து நமக்கான அதாவது வீரத்தின் சின்னம் இல்லை, நாம் அடிமையாக இருக்கிறதோடைய சின்னமாக தான் அதை நான் பார்க்குறேன் அப்படின்னு. அது ஒரு நியாயமான பார்வை, நியாயமான வேண்டுகோள் தான் வச்சுக்கோங்களேன். இது வந்து சீமான் அவர்கள் வந்து நாயக்கர்கள் சமுதாயத்தை அவமதித்தார் அப்படி இப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சினுடைய இறுதியில் பேசப்பட்டது. அப்போ கூட தேனியிலேருந்து ஒருத்தர் எல்லாம் பேசினார். அப்புறம் அவர் ஜெகதீசன் நினைக்கிறேன், அவரில் அந்த சண்டையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது எப்போ பயன்பட்டது? அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அல்லது அது சார்ந்த கட்சிகளுக்கோ அல்லது தெலுங்கு தெலுங்கர்களை ஒருங்கிணைக்கின்ற இயக்கங்களுக்கோ இந்த சீமான் அவர்கள் தெலுங்கர்களை அவமரியாதையாக பேசிட்டார் அப்படிங்கிற அவதூறு வந்து எதற்காக பயன்படுத்தப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அது பயன்பட்டது. அதாவது அதாவது சீமான் அவர்கள் வந்து தமிழர் தளத்திலிருந்து, தமிழர் இனத்திலிருந்து, தமிழர் அரசியலிலிருந்து தெலுங்கர்களை புறக்கணிக்கிறாரு, அதனால தெலுங்கர்கள் எல்லாம் ஒரே ஒற்றுமையாக இருந்து தெலுங்கிற்காகவே கட்சி நடத்துகிற, தெலுங்கரை வந்து வாழ வைக்கிற இந்த ஒரு கட்சிக்கு நம்ம ஆதரித்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்குவதற்காக பயன்படுத்தப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சரியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து தெலுங்கர்களை அவமதித்து விட்டார் அப்படின்னு சொல்லி இதே பாராளுமன்ற தேர்தலில் நின்ன சு வெங்கடேசன் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதன் பிறகு தொடர்ச்சியாக அந்த இயக்கங்கள் போ அந்த தெலுங்கர் நாயுடு நாயக்கர் சமுதாய இயக்கங்கள் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசியில் வந்து போராடிக்கிட்டு இருக்கு. சீமான் அண்ணன் வீடை வந்து நாங்கள் அப்படி செய்வோம், சீமானை நடவாட விட்டோம் விடமாட்டோம், சீமானின் நாக்கை அறுப்போம் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டோட கடைசி. அப்போ ஏன்டா திடீர்னு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முடிஞ்சு கடைசியிலேயே இந்த பிரச்சனை முடிஞ்சு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இங்கே யார் வேணாலும் வாழலாம், நாங்கள் தான் ஆளுவோம், அது வந்து எங்களுடைய தமிழ் தேசிய சித்தாந்த அரசியல் கட்சியினுடைய ஒரு தத்துவ வெளிப்பாடு, எங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவே அதுதான் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டிட்டாரே, எதுக்கு திடீர்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பிரச்சனை எழும்புது அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்ற தேர்தல் இருக்குது, அதனால் இந்த பிரச்சனை வேண்டுமென்றே கிளப்பப்படுகிறது. இப்படி வேண்டுமென்றே கிளப்பப்படும் பொழுது என்னென்னா, தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறவர்கள் ஒற்றுமையாக ஒரு இடத்துல நின்று ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் நிற்கலை, அவர்களுக்கான ஒரு அரசியல் பெருங்கூட்டமாக மாறி இவர்கள் எல்லாம் பல்வேறு இயக்கங்களில் இருந்து ஒரே அணியாக திரளலை. இதை பயன்படுத்திட்டு இங்கே பார்த்தீங்களா, இன்றைக்கி சீமான்னு ஒருத்தர் வர்றாரு, இவர் வந்து தெலுங்கர்களை வந்து இந்த தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ தெலுங்கர்கள் எல்லாம் ஒன்றா நின்று தெலுங்கர்களுக்காகவே கட்சி நடத்துகிற நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியான கட்சியை நம்ம ஆதரித்து நின்னாதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியான கட்சியை, தேமுதிக போன்ற கட்சிகளை நம்ம வந்து ஆதரித்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிற ஒரு உளவியலை இந்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தெலுங்கர்களை அவமதித்ததாக பேசிய அவதூறுகளிலிருந்து அவங்க உருவாக்குனாங்க. எப்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசியில் உருவாக்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலை இதுனாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது வாக்கில் வந்து இந்த பிரச்சனை மறுபடியும் இந்த பிரச்சனை வந்துச்சு. அந்த ஒரு மாதிரியான கொண்டுட்டு போய் பேசினது, அங்கே வர முடியாதுன்னு சொன்னது, இங்கே நீங்கள் திருச்செந்தூர் வரக்கூடாதுன்னது அப்படின்னு வந்து தமிழர் தெலுங்கர் பிரச்சனை வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த குறிப்பிட்ட காலத்துக்கட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபது கடைசியில் இந்த பிரச்சனை இப்படி தான் எழுப்பப்பட்டது. எழுப்புன இந்த பிரச்சனையை ஊடகத்தில் விவாதிக்கிற அளவு நீங்கள் வந்து தமிழ் தேசியம்னு எதை சொல்கிறீங்க, நீங்கள் வந்து தெலுங்கர்களை வந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர விட்டி தெலுங்கர்களை வந்து நாடு கடத்துவீங்களா, அப்படி இப்படியெல்லாம் ஒரு முக்கிய காட்சி ஊடகங்கள்லேயே விவாதிக்கப்பட்டது, விவாத பொருளானது. அதற்கு அண்ணன் சீமானை வந்து இதே பிரச்சனையை தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எழுப்புனீங்க, நான் பதில் சொன்னேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எழுப்புனீங்க, நான் பதில் சொல்லியிருக்கிறேன். இப்போ எந்த முகாந்திரமும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபதில் இதை எழுப்புறீங்களேன்னு சொல்லி அதற்கான விளக்கத்தை கொடுத்த பிறகு அந்த அவதூறு, அப்பொழுது எழுப்பப்பட்ட அந்த அவதூறானது அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பயன்பட்டது. அப்படி தான் திராவிட முன்னேற்ற கழகம் தெலுங்கர்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு, இங்கே பார்த்தீங்களா இவர் வந்தால் இப்படி பண்ணுவேங்கிறாரு, இதை இப்படி செய்வேங்கிறாரு, நாமெல்லாம் திராவிடத்தின் போர்வையில் நம்ம தெலுங்கர்களுக்காக கட்சி வச்சுருக்கிறோம், நாம் எல்லாரும் ஒன்றா நின்னாதான் வெல்ல முடியும், நம்ம வென்றாதான் தமிழ் தேசியத்தை இங்கே வந்து கொல்ல முடியும், அப்படி தமிழ் தேசியத்தை நாங்கள் வளர விட்டுட்டோம்னா நமக்கு இருப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு திரைமறைவு விவாதத்தின் அடிப்படையில் இந்த அவதூறுகளை கிளப்புனாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான, அதாவது ஈரோடு பை எலெக்ஷன்லாம் முடிஞ்ச காலகட்டத்தில் தமிழர் தெலுங்கர் அருந்ததியர் பிரச்சனையில் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி பேசிட்டார், அருந்ததியரினுடைய வரலாறை தவறாக பேசிவிட்டார், அருந்ததிய மக்களை இவர் அவமதிச்சிட்டாரு, தெலுங்கர்களை இவர் இப்படி பேசிட்டாரு, அப்படி இப்படின்னு ஒரு பெரிய அவதூறு. அப்படியெல்லாம் எதுவுமே பேசலை. அண்ணன் சீமான் அவர்கள் அருந்ததியர்களினுடைய வரலாறை அந்த மேடையில் பதிவு பண்ணியிருந்தார். அதில் அது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதிவு பண்ணது வந்து எழுத்தாளர் மு முத்துகிருஷ்ணன் நினைக்கிறேன், சக்கிலியர்களினுடைய வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்கிற அதே வரலாறை எடுத்து தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு கிட்டக்க நடந்த ஈரோடு இடைத்தேர்தல் ட நேரத்தில் வந்து பேசினார். அப்போ வந்து அண்ணன் சீமான் அவர்களை எதிர்ப்போம், அங்கே வரமாட்டோம், நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயும் நடமாட முடியாது, அங்கே போனாலும் நாங்கள் நாங்கள் வந்து கெரவு செய்வோம், நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்தால் அதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கலவரமாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை இவங்க எதிர்கொண்டாங்க. இப்போ என்னடா இது பேசாத ஒன்றுக்கு வந்து இப்போ உங்கள் சீமானின் உயிரை எடுப்பேங்கிற அளவுக்கு ஒருத்தவங்க பேசுகிறாங்களே அப்படின்னு போய் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்குது. அதை நோக்கி தான் இவர்கள் தெலுங்கர்களை ஒருங்கிணைப்பதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் பேசாத ஒன்றை பேசியதாக பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. சரி, இதில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வரலாற்றை தவறாக பேசிட்டாரு, வந்தேரி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் செய்திகள் பேசப்படுது. அந்த அம்மாவும் பேசுனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த இடத்துலையும் இதுவரையிலையும் வந்தேரி என்கின்ற சொல்லாடலை அண்ணன் சீமான் அவர்கள் பயன்படுத்தினதே இல்லை. ஒரு கேள்வியை கேட்குறாங்க, வந்தேரிகள் என்றால் உங்கள் பார்வையில் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து குடியேறியவர்கள் அப்படின்னு அந்த தொலைக்காட்சியினுடைய நேர்பட பேச ஒரு ஒரு நிகழ்ச்சி, அந்த ஒரு நிகழ்ச்சி நேர்பட பேசல இல்லை, வேற ஒரு நிகழ்ச்சியில் வந்து சொல்லதிகாரம் அது மாதிரி தந்தித்தை டிவி நிகழ்ச்சியில் வந்து ஒரு முறை பேசியிருக்கிறாங்க. பேசியிருக்கும் பொழுது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, செய்தியாளர் நிருபர் வந்து கேட்ட கேள்விக்கு விளக்கமாக அந்த பதிலை சொல்ல நேர்ந்தது. இப்படி தான் இப்போது ஒரு ஒரு மொழிவாளி மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்டு அந்த மொழியை பேசுகின்ற மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட மாநிலத்தில் அந்த மக்களினுடைய இறையாண்மை பொருந்திய அரசியல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த மண்ணினுடைய மக்களினுடைய உரிமைக்காக போராடுகின்ற ஒரு கட்சியினுடைய தலைமையை பார்த்து நீ வந்து இனிமேலுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தினா உன் உயிரை எடுப்பேன்னு ஒரு அம்மா பேசுது. அந்த அரசியல்வாதிகள் இந்த அரசியல் கட்சிகள் பெருத்த மௌனத்தோடு அதை கடந்து போகுது அப்படின்னு சொன்னால் நாம் எந்த இடத்துல இருக்கிறோம்? தமிழரினுடைய ஓர்மை, தமிழர் ஓர்மை பொருந்திய சித்தாந்த அரசியல் எந்த நிலைப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே போல் அண்ணன் சீமான் அவர்கள் எதுவும் பேசாத பொழுதே அதை பேசிட்டீங்க, இதை பேசிட்டீங்க, அவர்களை அவமதிச்சிட்டீங்க, இவர்களை அவமதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு வழக்குகளை போடுகின்ற, அல்லது இவர் வந்து அவர்களுடைய என்ன சொல்கிறது கலவரத்தை தூண்டும் வகையில் பேசிட்டார் அப்படின்னு எல்லாம் பேசி பல்வேறு வழக்குகளை அண்ணன் சீமான் அவர்கள் மீது போடுகின்ற இவர்கள் அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா ஆர்ப்பாட்டம் முடிச்சுட்டு பேசுகிற பேச்சு, அதுவும் தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்து நிற்கின்ற ஒரு கட்சியினுடைய தலைவரை குறித்து பேசுகின்ற பேச்சு அந்த அளவிற்கு கலவரத்தை தூண்டும் அளவிற்கு அந்த அம்மா பேசியிருக்கு. இந்த வர இது வரலையும் இந்த நிமிடம் வரலையும் அந்த கூட்டம் குறித்தோ அந்த அம்மா பேசிய பேச்சு குறித்தோ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் தரப்பிலிருந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணப்படலை, ஒரு வார்த்தை பேசப்படலை. அப்போ என்னன்னா அவங்கள பேச வச்சதே திராவிட முன்னேற்ற கழகம்தான். அவர்களுடைய அந்த பேச்சு யாருக்கு அரசியல் அறுவடையாக மாறப்போகிறது என்றால் இந்த தெலுங்கர்களை எல்லாம் நாம் பாதுகாக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தால் தான் திரா தெலுங்கர்களை பாதுகாக்க முடியும். இன்னும் குறிப்பாக வந்து நாங்களும் ஆந்திராவிலிருந்து தான் வந்தோம், நாங்கள் இசை வேளாளர், நீங்களும் ஆந்திராவிலிருந்து தான் வந்திருக்கீங்க, நீங்கள் ரா நாயக்கர் நாயுடு ரெட்டியார், அதனால நம்ம ஆட்சியில் தான் நீங்கள் வந்து உங்களுடைய உரிமையோடு வாழ முடியும். மீறி இந்த காலகட்டத்தில் தமிழ் தேசியம் எழுச்சியுற்றுட்டா அவ்வளோதான் போங்க அப்படின்னு திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இந்த அவதூறு இப்போ திட்டமிட்டு கிளப்பப்பட்டிருக்கு. ஆனால் இவர்களுக்கு நல்லா தெரியும், ஒவ்வொரு தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்திலும் இவ்வாறு எழுப்பப்படுகின்ற அவதூறு தெலுங்கர்களை ஒன்றாக்குதோ இல்லையோ, கூடுதலாக தமிழ் தேசியர்களை அதிகமாக ஒன்று கூட வைக்கிறது. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு பின்னே அணிதிரள வைத்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இப்போ கடந்த ஓராண்டுகளாக அண்ணன் சீமான் அவர்கள் மீது வேண்டுமென்றே கட்டவிழ்த்து விடப்படுகின்ற அவதூறு அடக்குமுறைகள், இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் சீமான் அவர்களை வந்து வீழ்த்த வேண்டும் என்பதற்காக என்றோ விடுவிக்கப்பட்ட வழக்கை எடுத்து மறுபடியும் தூசி தட்டி இந்த வழக்கை கொண்டுட்டு வந்து அந்த வழக்கின் அடிப்படையில் வந்து கைது செய்ய போகிறோம் அப்படி இப்படின்லாம் இந்த அடக்குமுறையை அதிகப்படுத்திய திராவிட முன்னேற்ற கழகம் கண்கூடாக பார்த்தது. இந்த கட்சியிலிருந்து யாரெல்லாம் விலகி போய் ரொம்ப தூரமாக பார்வையாளராக இருந்தார்களோ அவங்க எல்லாம் மறுபடியும் இந்த கட்சியில் வந்து ஒன்றா நின்று புதிய பொறுப்பாளராக, புதிய கட்டமைப்பு பொறுப்பாளர்களாக மாறி இன்றைக்கி களமாடிக்கிட்டு இருக்கிறாங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தெரியும். அதே போல் இவர்கள் கணக்கு இருக்கு இல்லையா, தேர்தல் நேரத்தில் இந்த அவதூறுகளை கிளப்பி விடுறதன் மூலமாக நாம் தெலுங்கர்களை ஒன்றாக்குகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது அவ அவங்க எப்பயுமே ஒன்றா தான் இருப்பாங்க. எப்பயுமே வந்து இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திரு மரு வைகோ அவர்கள் நடத்துகின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும், அதே போல் அம்மா உங்கள் விஜயகாந்த் அவர்களினுடைய தேமுதிக கட்சிக்கும், இன்னும் பல்வேறு தெலுங்கர்களுடைய இயக்கத்திற்கும் கட்சிற்கும் ஒரு பெரிய வேறுபாடெல்லாம் இல்லை. தேர்தல் நேரத்தில் வந்து நீ ஒரு நாலு சீட்டு கொடுத்தியா, நீ ஒரு சீட்டு கொடுத்தியா, அதுக்குள்ளே அவங்க வந்து தங்களை தாங்களே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அந்த கட்சியோடு தான் நிற்கிறாங்க, அந்த கட்சியோடு தான் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதில் வந்து ஒன்றுமே மாற போகிறதில்லை. இவங்க கிளப்புற அவதூறுனால வந்து அவங்க எப்பயுமே ஒரு ஓர்மையோட தான், ஓர்மையான கூட்டணியோடு தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. இதில் மாறாக என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு முறையும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமிழர் இனத்தினுடைய தவிர்க்க முடியாத ஒரு குறியீடாக மாறி நிற்கிறாரு. ஒவ்வொரு தேர்தலையும் அவர் அப்படி தான் மாறி நிற்கிறாரு இந்த அவதூறுகளின் மூலமாக. இந்த அவதூறுகள் கூடுதலாக அவருடைய அரசியலுக்கு, அவருடைய அரசியலினுடைய ஓர்மைக்கு வலு சேர்த்து கொண்டு தான் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை நம்மளால் புரிஞ்சுக்க முடிகிறது. இங்கே வந்து நீங்கள் வந்து நாங்கள் சொன்னால் உயிரை எடுப்போம், உயிரை கொடுப்போம், இதெல்லாம் வந்து சும்மா வந்து என்ன சொல்கிறது, ஏன்னா டைலாக்கு எழுதி கொடுத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுகிற மாதிரி தான். அன்றைக்கி வந்து பேசின ஜெகதீசன் அப்படிங்கிற தேனி மாவட்டத்தில் இருக்கின்றவருக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் தான். அப்போது உங்களுக்கு தெரியும் இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்த சீமான் அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய பலம் இப்பொழுது இல்லை. இப்போ வந்து அதை விட பல மடங்கு, பல நூறு மடங்கு வந்து அதிகரித்து நிற்கிது இந்த கட்சியினுடைய பலமும் தலைமை என்கின்ற அண்ணன் சீமான் அவர்களினுடைய அந்த அதிகாரம் மிக்க அந்த வழிநடத்தலும் பல நூறு பல நூறு மடங்கு அதிகரித்து நிற்கிது. இப்போ இந்த நேரத்தில் வந்து நாங்கள் மிகப்பெரிய ஜனநாயகவாதியாக ஒரு தேர்தல் அரசியலில் நம்ம போகிறோம், ஒரு நம்ம சித்தாந்தத்தின் வழி போகணும், நம்ம அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுகிற நாம் ஒரு மொழி பேசுகிறவர்கள் வந்து தவறாகவே பேசிட்டா கூட, அல்லது அவர்கள் வந்து இப்போ புரியாமையினால் அறியாமையினால் இப்படி நடந்துக்கிட்டா கூட அவங்களையும் அரவணைச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையில் தான் உங்கள் சுதந்திரம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் ஒரு நூறு பேர் இருந்து அந்த நூறு பேருக்கு மத்தியில் சீமான் உயிரை எடுப்போம் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன் பிளேக்கு வேணால் த சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தை வேண்டுமென்றே பறித்து தமிழ்நாட்டில் நின்ன முக்கியமான கட்சி அது என்ன, பாரதிய பிரக்யான் பார்ட்டியோ ஏதோ ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டியுடைய ஆட்கள்லாம் இன்றைக்கி அண்ணன் சீமான் அவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற மேடையில் இருக்கிறாங்க. அப்போ அண்ணன் சீமான் அவர்களினுடைய சின்னம், நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் பறிபோனதற்கு பின்னே உள்ள சூத்திரத்தை நாம் வந்து கண்டுபிடிக்கிறோமோ இல்லையோ அவர்களே வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த போக்கு, இந்த அடாவடித்தனமான போக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ஏன்னா இங்கே நாம் தமிழர் கட்சிக்கு, தமிழ் தேசியர்களுக்கு, தமிழ் இனத்தின் ஓர்மைக்கு ஒரு பெரிய வலுவான அடித்தளம் அமைந்து விட்டது. அதை வந்து நீங்கள் பகைச்சிக்கிட்டெல்லாம் நீங்கள் வந்து முன்னாடி மாதிரி இருந்துட விட முடியாது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.